திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. புனிதமான margazhi madham மலர்ந்து இன்று நான்காவது நாள். திருவெம்பாவை மணிவாசகர் அருளிய திருவெம்பாவையில் இருந்து ஒரு ஒரு பாடலாக நாம் பாடிக்கொண்டிருக்கிறோம். அதற்கான பொருளையும் எளிய பொருளையும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்ச அளவுல நான் சொல்றேன். இதற்கு உட்பொருள் எல்லாம் ரொம்ப விளக்கமா இருக்கு. அதெல்லாம் சொன்னா நம்மளை போல சாமானிய மக்களுக்கு புரியறது கஷ்டம். எனக்கு புரிந்த அளவில் அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நாலாவது நாள் பாட்டு, ஒள்நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக் கிளி மொழியாய் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருகையாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோர் எம்பாவாய். நான் நேத்து சொன்னேன் இல்லையா முத்துன்னுட்டு, அந்த முத்து இன்னும் தொடர்கிறது. ஒள் நித்தில நகையாய் ஒளி பொருந்திய முத்துக்கள் போன்ற பற்கள் வரிசைகளை உடையவளே, இன்னம் புலர்ந்தின்றோ, உனக்கு இன்னும் விடியலையா? ஆஹ் மூன்றரை மணி நாலு மணி ஆச்சே, நீ எழுந்துக்கலையே. ஒள் நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ. அவ என்ன சொல்லணும்? இதோ வரேண்டிம்மா, என்ன முத்து பல்லுன்னெல்லாம் சொல்லிட்ட, இதோ வரேன்னு சொல்ல வேண்டாம். வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ. கிளி போல பேசுறவாள்லாம் இருக்காளே நம்மளுடைய தோழிகள் எல்லாரும் வந்திருக்காளா? உம் அதுக்கு அவ பதில் என்ன சொல்றா? எண்ணிக்கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும். ஆஹ் நீ வந்திருக்க, நீ கேக்குறன்னுட்டு இவ வந்திருக்கா, கமலா வந்திருக்கா, விமலா வந்திருக்கா, சீதா வந்திருக்கான்னு ஒத்தொத்தரா எண்ணி சொல்ற அளவுக்கு அது வரைக்கும் நீ தூங்கலான்னு பாக்குறியா? எண்ணிக்கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. அவம் அப்படிங்கிற வார்த்தைன்னா வீண், அவச்சொல் சொல்லாத சொல்லுவோமே, வீண். நான் இப்படி இவாளை என்றதுக்காகவா வந்திருக்கோம்? எண்ணிக்கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. நாம எதுக்காக வந்திருக்கோம்? விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனி யானை பாடி கசிந்து உள்ளம். இறைவனை பத்தி பாடுற போது உள்ளம் நெகிழணும், கரையணும். இறைவன் மீது இருக்கிற அந்த அன்பு இருக்கே, அது வந்து கரையில்லாமல் இது, அதுக்கு கரையெல்லாம் கிடையாது, ஆனா கரைய வைப்பது அதுதான்.
அவனை பத்தி நினைக்கிற போது உள் நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம். நாங்கள்லாம் இறைவனை பத்தி நினைச்சு அப்படியே நெகிழ்ந்து போய் நிக்கிறோம். நீ சொன்ன வேலையை நாங்க பண்ண மாட்டோம். நீ என்ன சொன்ன? எல்லாரும் வந்திருக்காளா என்ற எண்ணி சொல்லுங்கிற. எண்ணி எல்லாம் சொல்ல முடியாது. நாங்கள் அவனை எண்ணப்படாத ஒருவனை, எண்ணத்திற்கு அப்பால் பட்ட ஒருவனை நாங்கள்லாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். நீ வேணா வந்து எண்ணிக்கோ, அவ வந்திருக்கா இவ வந்திருக்கா, நீ சொல்ற எல்லா தோழிகளும் வந்திருக்காளா, வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்திருக்காளா, நீ எண்ணிக்கோ. அப்படி நீ சொல் நினைக்கிற மாதிரி எல்லாரும் வரலன்னு வச்சுக்கோ, நீ போய் திருப்பி தூங்கு. எவ்வளவு அழகா சொல்றா பாருங்க. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள் நெக்கு நின்று உருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோரெம்பாவாய். நீ எண்ணிக்கோ, நீ ஒரு ஆள் குறைஞ்சா கூட நீ எங்களோட வர வேண்டாம், நீ எங்களோட வந்து ஸ்நானம் பண்ண வேண்டாம், நீ எங்களோட வந்து கோயிலுக்கு வர வேண்டாம், எங்களோட வந்து பெருமாளை பார்க்க வேண்டாம், நீ பாட்டு தூங்கு அப்படின்னு சொல்றா. இந்த பாடலில் அதாவது சிலர் என்ன செய்வோம், முயற்சி செய்வோம், இறைவனை பற்றி நினைக்கணும், இறைவனை பற்றி பாடணும், இறைவனே எல்லாம் அப்படின்னு நினைப்போம். நடுப்புற நமக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு காரியம் நடக்கலன்னு ஒண்ணுப்பா சாமி அவ்வளவுதான், எனக்கு ஒண்ணுமே பண்ணாது, அப்புறம் நான் எதுக்கு போய் தினம் போகணும், நான் எதுக்கு தினம் ஸ்நானம் பண்ணிட்டு போய் சுவாமியை பார்க்கணும் அப்படிம்போம் இல்லையா? அப்படி வந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நீ மத்த விஷயங்கள்ல எத்தனை பேர் வந்திருக்கா, கூட்டமா வந்திருக்காளா, எல்லாரும் வந்திருக்காளா, இது இது அவசியம் அல்ல. நீ எழுந்திரு, உன்னுடைய கடமை என்ன, நீ போ, நீ உன்னுடைய முயற்சியை செய்தால் இந்த கோஷ்டி மக்களோட சேர்ந்து நீ போய் அவ சொல்ற அந்த சிவன் நாமத்தையும் அரண் நாமத்தையும் ஏழை பங்காளனை பாடுங்கடி. பாடுறதுதான் உங்களுக்கு முக்கியமே தவிர யார் வந்திருக்கா யார் வரல இதெல்லாம் முக்கியம் இல்ல. இது ஏன் நமக்கெல்லாம் தான் சொல்ற பாடம். நம்ம வந்து ஒண்ணு எடுத்துப்போம், ஆனா அதை தொடருவோமா அப்படிங்கிறது சந்தேகம். ஏன் தெரியுமா? மற்ற விஷயங்கள் வந்து நம்மள பாசி மாதிரி மூடிடும், அதுக்கு இடமே கொடுக்க கூடாது. அந்த மாதிரி எண்ணங்கள் வரும்பொழுது இல்லை, என்னுடைய சித்தம் நேராக சிவன் மேலதான் இருக்கணும், மற்ற விஷயங்கள்லாம் அவன் பார்த்துப்பான் அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மை வரணுங்கிறதுக்காக தான் மணிவாசகர் இந்த நான்காவது பாடல்ல ஒள் நித்தில நகையாய் என்று பாடியிருக்கிறார். நீங்கள் அனைவரும் இந்த பாடலின் சாதாரண பொருளை புரிந்து கொண்டு அவன்தான் முக்கியம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுன்னுட்டீங்கன்னாக்கா அது போதும். அடுத்தது நாளைக்கு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.